அரமனான கிளி தரையில நடப்பது நடக்குமா?
Malli சீரியலோட ரீசெண்ட் அப்டேட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ரஞ்சிதா வந்து சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து எடுத்துக்கிட்ட ஒரு சூப்பரான வீடியோ நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாங் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த பேக்ரவுண்டாக இருக்கட்டும், அந்த சாங் அண்ட் காஸ்டியூம் பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. ஸோ ரீசெண்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் பார்த்தீங்கன்னா மேரேஜ் சீக்வன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. மேரேஜ் சீக்வன்ஸ் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா சீரியல் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இதோட சுவாரஸ்யமும் இன்ட்ரெஸ்ட் வந்து குறையாம வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு malli serial. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மல்லிக்கு வந்து மெஹந்தி வைக்கிறதுக்காக ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே டிசைட் பண்ணுறாங்க. ஸோ இதுலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு சொல்லிட்டு மல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. உடனே நம்ம விஜயோட அம்மா பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நீ எங்கேயும் வெளியே போகக்கூடாது, மெஹந்தி போடுறதுக்காக வீட்டுக்கே ஆள் வராங்கன்னு சொல்லிட்டு மல்லி வந்து நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து மல்லிக்கு வந்து மெஹந்தி வைக்க சொல்கிறாங்க. இதனால் ரொம்பவே தயங்குறாங்க நம்ம மல்லி. ஸோ வந்து விஜய்க்கும் மல்லிக்கு எவ்வளோ லவ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் நாங்கள் எல்லாரும் சொல்லிட்டு கண்டிப்பாக நீ தான் வந்து மல்லிக்கு வந்து மெஹந்தி வைக்கணும்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தயங்க தயங்கி தான் வந்து மெஹந்தி போட வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்க போதுன்னே சொல்லலாம். ஸோ என்ன தான் இவங்க ரெண்டு பேருக்குமே மேரேஜில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னாலும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக எல்லாத்தையும் வந்து அமைதியாக வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.